நேற்றைக்கு முன்தினம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சென்றிருந்தோம் அங்க விவசாயிகள் சில பேர் என்னை சந்தித்து தங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாங்க அங்க புலி விளைச்சல் அதிகம் நத்த பகுதிக்கு போனோம் ஆனா நத்த விஸ்வநாதன் அவர்கள் என்னை அழைத்து சென்றார் அந்த வழியிலே சில விவசாயிகள் புலி வைத்து நின்று கொண்டிருந்தார் நான் அவரை அழைத்து பேசினேன் எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது அதனால் உங்களுடைய ஆட்சி வந்தாலோ அளவில் இருந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார் அதோட அந்த புலியினுடைய தன்மை இது என்ன ரகத்தை சேர்ந்தது என்பதை எல்லாம் அவர் கேட்டு இருந்தார் அவர்கள் சொன்னாங்க இந்த புலி என்ன இது கொட்டையுள்ள புலி இன்னொன்னு கொட்டை எடுத்த புலியினாங்க இது விவசாயிகள் நியாயமாக சொல்லிக்கிட்டு ரெண்டையும் காட்டினாங்க இது என்ன வேலை இது என்ன வேலை பத்து கிலோ இது என்ன வேலை அது என்ன வேலை சரி இந்த புளியங்கொட்டை எடுக்குறீங்களே இது எதற்காக பயன்படுத்துறாங்கன்னா அது கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம் அது பல மருந்துக்கு உதவுது அப்படின்னு சொன்னாங்க இப்படி விவசாயிகள் தங்களுடைய பிரச்சனைக்காக என்னை சந்தித்தால் ஆனா இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறைய பார்க்க மாட்டேங்கிறார் இதுல கிண்டல் எடுத்து பேசுறார் விவசாயி கொச்சப்படுத்தி பேசுகிறார் யாரு இந்த அமைச்சர் யார் அந்த சார் யார் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த எப்படி எடுக்கப்படும் இருந்து ஒட்டத்துக்கு போயிட்டு இருந்தோம் அப்ப வழியில முருங்கைக்காய் சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் என்னை வசம் மறிச்சு முருங்கைக்காயை காட்டினாங்க அதுல இதெல்லாம் என்னமா ரகம் ஒவ்வொரு ரகமும் எவ்வளவு நாள்ல விளைச்சல் கொடுக்குன்னு சொன்னேன் அதை கிட்டல் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி முருங்கைக்காய பார்த்து எவ்வளவு நாள்ல விளையினா அதுல ரகம் இருக்குது ஒவ்வொரு ரகமும் எவ்வளவு நாள்ல விளைச்சல் கொடுக்கும் என்பது விவசாயிக்கு தான் தெரியும் இந்த மாரத்தான் ஓட்டம் ஓடுற அந்த மந்திரிக்கு தெரியுமா